Welcome to five minute videos. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பரப்பளவில் எதுக்கும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலப்பரப்பாக இருப்பவை தான் பாலைவனங்கள். உலகத்தோட பல்வேறு பாலைவனங்களில் நம்மளால ஒரு நாள் தாக்கு பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட பாலைவனங்கள்லையும் இயற்கையாகவே நடக்கக்கூடிய சில வினோதமான விஷயங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்க சில பாலைவனங்களில் நடக்கக்கூடிய வினோதமான நிகழ்வுகளை தான் இந்த countdown வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். Sailing stones. அமெரிக்காவோட கலிஃபோர்னியா மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாலைவனத்தின் பகுதியான டெத் வேலியில கண்டறியப்பட்ட ஒரு வினோதமான விஷயம்தான் இந்த செயிலிங் ஸ்டோன்ஸ். அப்படி இங்க என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பெரிய பிளாட் சர்ஃபேஸ்ல கற்கள் தானா நகர்ந்து போனதுக்கான தடயங்களை பார்த்துருக்காங்க. இதை முதல் முறையா பார்க்கும்போது கண்டிப்பா இது ஏதோ மேஜிக் மாதிரி தான் தோணும். ஏன் இந்த ஒரு விஷயம் கண்டறியப்பட்டு ரொம்ப வருஷத்துக்கே கூட இதுக்கான கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கிடைக்காம தான் இருந்தது. நிறைய பேர் இந்த கற்களுக்கு உயிர் இருக்குன்னெல்லாம் கூட கதை கட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது எப்படி நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இங்க அப்படி என்ன நடக்குதுன்னா, இந்த கற்கள் வருஷம் பூராவெல்லாம் இப்படி நகர்றது கிடையாது. இந்த கற்கள் நகர்வதற்கு தேவையான எல்லா சூழ்நிலைகளும் கரெக்டா பொருந்தி வந்தா மட்டும்தான் இந்த பினாமினான் ஏற்படுவதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி நடக்குதுன்னா, இந்த பகுதியில ரொம்ப ரேரா ரெயின்ஸ்டார்ம்ஸ் ஏற்படுமா. அப்போ கலெக்ட் ஆகிற கொஞ்ச நஞ்ச தண்ணீர் நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன லேயர் மாதிரி அந்த பிளாட் சர்ஃபேஸ்ல ஸ்டோர் ஆகி நின்னுடும். இந்த ஒரு சின்ன லேயர் ஆஃப் தண்ணி நைட் டைம்ல அங்க இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் கோல்டு காரணமா ஒரு ஐஸ் ஷீட் மாதிரி உருவாகிடுமா. அடுத்த நாள் காலையில சூரிய வெளிச்சம் படும்போது அந்த ஐஸ் தானா உருக ஆரம்பிக்கும். அப்போ அந்த பகுதியில வீசக்கூடிய ஒரு மிதமான காற்று அந்த ஐஸ் ஷீட்டை கொஞ்சம் கொஞ்சமா தள்ள ஆரம்பிக்குமா. அப்படி அந்த காற்று தள்ளும் போது அந்த தின் ஷீட்டுக்கு மேலே இருக்க கல்லும் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ற மாதிரி தெரியுமா. இந்த விஷயத்தை பத்தி தெரியாம நாம பார்க்கும்போது அந்த கல் தானா நகர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது எப்படி நகருதுன்றதுக்கான விஷயம் இதுதான். அதே மாதிரி இந்த ஃபினாமினான் டெய்லியும்லாம் ஏற்படுவது கிடையாது. ஒரு வருஷத்திலேயே ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல தான் இந்த ஃபினாமினான் நடப்பதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா இந்த ஃபினாமினான் இங்க மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுவும் உண்மை கிடையாது. யூஎஸ்லயே நிவாடா மாகாணத்துல இருக்க லிட்டில் போனி கிளேர் பிளாயான்ற ஒரு பகுதியில இதே மாதிரியான சேலிங் ஸ்டோன்ஸ் ஃபினாமினான கண்டுபிடிச்சிருக்காங்க. சவுத் அமெரிக்காவோட அல்டிப்ளானோ ரீஜன்ல இதே மாதிரியான ஃபினாமினான கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் ஆஸ்திரேலியாவிலேயே dry lake beds and lake பலாடுன்ற ரெண்டு பகுதிகளில் இந்த மாதிரி சேலிங் ஸ்டோன்ஸ் ஃபினாமினான கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த டெத் வேலி தான் ரொம்ப ஈஸியா ஆக்சஸ் பண்ணக்கூடிய, ரொம்ப முன்னாடியே வெளியே தெரிஞ்சதால இது பிரபலமாயிடுச்சுன்னு கூட சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது இந்த சேலிங் ஸ்டோன் ஃபினாமினான் பல இடங்கள்ல நடக்குது தான், இருந்தாலும் இயற்கையில நடக்கக்கூடிய ரொம்பவே ரேரான விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு.
Desert hums. பாலைவனங்கள்ல கேட்கக்கூடிய ஒரு வித்தியாசமான சத்தம் தான் இந்த desert ஹம்ஸ். இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாலைவனத்துல மட்டுமே ஏற்படுவது கிடையாது. யூஎஸோட மொஜாவே desert, ஆஸ்திரேலியாவோட கிரேட் விக்டோரியா desert, ஆப்பிரிக்காவில் இருக்க சஹாரா desert, கலஹாரி பாலைவனம், இந்தியாவில் இருக்க தார் பாலைவனம், சிலியில் இருக்க அட்டகாமா desert னு ஆல்மோஸ்ட் உலகத்தில் இருக்க மிகப்பெரிய பாலைவனங்கள் எல்லாத்துலேயுமே இந்த desert ஹம்ஸை கேட்க முடியும். நூத்தி பத்து டெசிபல் அளவுக்கு சத்தமா இருக்கக்கூடிய இந்த desert ஹம்ஸை யாராலையும் கேட்காம இருக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. இது இன்னைக்கு நேத்தெல்லாம் கிடையாது, காலங்காலமாவே கேட்டுட்டு வருது. பாலைவனங்கள் வழியா பயணம் பண்றவங்களும் சரி, அங்க தங்குறவங்களும் சரி, பாலைவனத்தை ஒட்டி இருக்க பகுதிகளில் வாழ்ந்து வரக்கூடிய மக்களும் சரி, இந்த வினோத சத்தம் எதனால வருதுன்னு நினைச்சாங்கன்னா, பாலைவனங்கள்ல இறந்து போய் பேயா சுத்திட்டு இருக்கவங்க போடக்கூடிய சத்தம்னும், இல்ல பாலைவனங்கள்ல இருக்கக்கூடிய சில டீமன்ஸ் போடக்கூடிய சத்தம் தான் இவைனும் பல காலமா நம்பிட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த ஒரு வித்தியாசமான பினாமினனுக்கு கண்டிப்பா ஒரு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் இருக்கணும்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் இதுக்கான சோர்ஸை தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி தேடும்போதுதான் ஆச்சரியமான சில தகவல்கள் வெளியாச்சு. இங்க ரொம்ப நாளா பரவன கதை மாதிரி இது ஏதோ பேயினாலேயோ இல்ல டீமன்னாலேயோ ஏற்பட்ட சத்தமெல்லாம் கிடையாது. உண்மையில இங்க என்ன நடக்குதுன்னா, காற்று மிகப்பெரிய மணல் குன்றுகள் மேல வீசும்போது அந்த மணல் குன்றுகள்ல இருக்க மணல் துகள்கள் வைப்ரேட் ஆகி ஒரு லோ ஃப்ரீக்குவன்சி சவுண்டை எமிட் பண்ண ஆரம்பிக்குமா. இப்படி உருவாகக்கூடிய லோ ஃப்ரீக்குவன்சி சவுண்ட் desert ஏரியாவில் எந்த ஒரு தடையும் இல்லாததால, அதாவது மரமோ செடியோ இல்லை ஏதாவது கட்டிடமோ எதுவுமே இல்லாத காரணத்தால ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்க்கு வைட் ரேஞ்சில் பரவ ஆரம்பிக்குமா. இதனால ரொம்ப தூரத்துல இருக்கவங்களாலையும் இந்த சவுண்டை கேட்க முடியும். அப்படி இந்த சத்தத்தை கேட்கறவங்களுக்கு ஏதோ ஹம்மிங் சவுண்ட் மாதிரி இருக்குமா. அதுவும் பாலைவனம் பயங்கர அமைதியா வேற இருக்குன்றதால இந்த சவுண்ட் பயமுறுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் desert ஏரியாவில் கேட்கக்கூடிய ஒரு வினோதமான சத்தத்துக்கு பின்னாடி இருக்க உண்மை காரணம். அட்டகாமா சிங்க் ஹோல். தென் அமெரிக்காவோட சிலி நாட்டில் இருக்கக்கூடிய அட்டகாமா பாலைவனத்தோட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு டவுன் தான் டியரா அமரில்லா. இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டோட ஆகஸ்ட் மாசத்துல திடீர்னு ஒரு மிகப்பெரிய சிங்க் ஹோல் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதுவும் எந்த அளவுக்கு பெருசுனா இருபத்தஞ்சு மீட்டர், அதாவது எண்பத்தி ரெண்டு அடி சுற்றளவோட கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு அடி ஆழத்தோட இந்த சிங்க் ஹோல் உருவாகி இருக்கு. இது வரைக்கும் உலகத்துல உருவான மிகப்பெரிய சிங்க் ஹோல்ஸ்ல இதுவும் ஒண்ணுன்னு குறிப்பிடுறாங்க. இந்த அளவுக்கான ஒரு பெரிய சிங்க் ஹோல் அங்க ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் தெரியல. அது சார்ந்த ஆராய்ச்சிகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த டவுனோட மேயர் ஆகட்டும், சிலி நாட்டோட ஜியாலஜி அண்ட் மைனிங் சர்வீஸை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களாகட்டும், அந்த ஏரியாவில் நடந்து வரக்கூடிய அதிகப்படியான மைனிங் காரணமா தான் இந்த ஒரு சிங்க் ஹோல் இங்க உருவாகி இருப்பதா ஒரு தகவலை சொல்றாங்க. இந்த சிங்க் ஹோல் உருவாகி இருக்க பகுதிக்கு பக்கத்திலேயே கெனடியன் கம்பெனியான லண்டிங் மைனிங்னால ஆபரேட் செய்யப்படுற அல்கபோரோசோ காப்பர் மைன் ஒன்னு செயல்பட்டு வருது. இந்த மைன் ரொம்ப காலமா அங்க இருக்கக்கூடிய நேச்சுரல் ரிசோர்சஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு வரதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. அதுவும் முக்கியமா இந்த மைனிங் ஆபரேஷன்னால அந்த பகுதியில் இருக்க நிலத்தடி நீர் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருப்பதா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
அங்க நடக்கிற மைனிங் ஆபரேஷனால தான் இந்த சிங்கோல் ஏற்பட்டதுன்னு நேரடியா குற்றம் சாட்ட முடியலனாலும் அங்க நடக்கக்கூடிய மைனிங் ஆபரேஷன் இந்த சிங்கோல் உருவாக ஏதோ ஒரு வகையில காரணமா இருந்திருக்கலான்றதை மட்டும் உறுதியா சொல்றாங்க. அது என்னன்றதை பத்தின ஆராய்ச்சிகள் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை இதே மாதிரியான செயல்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சா இந்த மாதிரியான சிங்கோல்ஸ் இன்னும் நிறைய உருவாக கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான எச்சரிக்கையெல்லாம் கூட விடுக்கப்பட்டிருக்கு. Desert locust. Africa, Middle East region, South ஏஷியாவில் இருக்கக்கூடிய desert region and semi desert ஏரியாவில் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள்ல ஒன்று தான் இந்த desert லோக்கஸ்ட். இது ஒவ்வொரு வருஷமும் ஏற்படக்கூடிய பிரச்சனைலாம் கிடையாது, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஏற்படுமா. ஆனா அப்படி ஏற்படக்கூடிய பிரச்சனையினாலேயே மிகப்பெரிய இழப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி ஏற்படும்னா பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை, அதுவும் திடீர்னு எதிர்பாராம ஒரு பெரிய மழை பொழிவு ஏற்படும் போது எப்பவும் வறட்சியாவே இருக்க பகுதிகளில் திடீர்னு வெஜிடேஷன் உருவாக ஆரம்பிக்கும். அதாவது தாவரங்கள் வளர ஆரம்பிக்கும். அப்படி வளரும்போது இந்த லோக்கஸ்ட், அதாவது வெட்டுக்கிளிகள் திடீர்னு பெரிய அளவுல வந்து அந்த ஏரியாவையே முழுசா டெஸ்ட்ராய் பண்ணிட்டு போயிருமா. குறிப்பா அங்க இருக்க தாவரங்களை பூரா சாப்பிட்டே அழிச்சிட்டு போயிருமா. அதுவும் ஏதோ சின்ன அளவுலலாம் இது தாக்காது. ஒன்ஸ் இது அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணா அதோட பாப்புலேஷன் கணிக்க முடியாதபடிக்கு ரொம்ப ஷார்ட் டைம் பீரியட்ல பயங்கரமா பூம் ஆகிடுமா. ஆரம்பத்துல சில ஆயிரங்கள் ஆரம்பிக்கிறது சில வாரங்களுக்குள்ள லட்சக்கணக்கில் ஏன் கோடிக்கணக்கில் கூட பல்கி பெருகி அது போற வழியில் இருக்க எல்லா வெஜிடேஷனையும் ஒட்டுமொத்தமா அழிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்குமா. இதனால பல முறை இந்த பிரச்சனை ஏற்பட்ட பகுதிகளில் உணவு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் கூட உருவாகி இருக்கு. ரொம்ப ரீசெண்டா இந்த லோக்கஸ்ட் அட்டாக் எப்போ நடந்துச்சுன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது டைம்ல ஆப்பிரிக்காவில் ஆரம்பிச்சு அரேபியன் பெனின்சுலா வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கு. இதனால ஆல்மோஸ்ட் எட்டு பில்லியன் டாலர்கள் அளவுக்கான இழப்பு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் சரி அரேபியன் பெனின்சுலாவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் ஏற்பட்டிருக்கான். அந்த அளவுக்கு மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த லோக்கஸ்ட். இதுவும் desert ஏரியாவில் நடக்கக்கூடிய ஒரு வினோதமான பிரச்சனை. ஐ ஆஃப் சஹாரா. சஹாரா பாலைவனத்துக்கு நடுவில் இருக்க ஒரு வினோதமான அமைப்பு தான் ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர்னு அழைக்கப்படுற இந்த ஐ ஆஃப் சஹாரா. இதோட பரப்பளவுன்றது ரொம்ப ரொம்ப பெருசு. எந்த அளவுக்குன்னா நாற்பது கிலோமீட்டர் அளவுக்கு பரப்பளவு கொண்ட இந்த அமைப்பை வெறுமனே தரைப்பகுதியில இருந்து மட்டுமே பாத்திர முடியாது. வானத்துல ஒரு குறிப்பிட்ட உயரத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குன்றதையே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய அமைப்பு இந்த ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர். இதனாலேயே ரொம்ப காலமா இது யாராலையும் கண்டுபிடிக்கப்படாமையே இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இந்த ரீஜன்ல ரிசர்ச்சுக்காக வந்த ஒரு பிரெஞ்சு ஜியாலஜிஸ்ட் தான் இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சரை பத்தியே கண்டுபிடிச்சிருக்காரு. பட் இது எப்படி இருக்குன்ற ஏரியல் வியூ போட்டோஸ் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தான் முதன் முதல்ல எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல நாசாவோட ஜெமினி ஃபோர் மிஷன்ல போன ஆஸ்ட்ரோனட்ஸ்னால இந்த ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சரை விண்வெளியில இருந்தே பார்க்க முடிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப பெருசு. சரி, இந்த அமைப்பு எப்படி உருவாச்சுன்னா இப்போ வரைக்கும் இதுக்கு ஒரு சாலிடான ஆன்சரை கண்டுபிடிக்கவே முடியல. பட் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய முயற்சிகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கு.
ஸோ இவை தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாலைவனங்களில் கண்டறியப்பட்ட சில வினோதமான விடயங்களை பற்றின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.